அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா ஒரு பெரிய ஆசீர்வாதமான நாடாக இன்னும் உருவெடுக்கட்டும், ஒரு பெரிய வல்லரசாக மாறட்டும், எல்லா இயற்கை வளங்களும் காக்கப்படட்டும். இந்தியர்கள் அனைவருக்குள்ளும் ஜாதி, மதம், பேதம் இப்படிப்பட்டதான எந்த பாகுபாடும் இல்லாதபடி நாம் எல்லாரும் இந்தியர்கள் என்றதான ஒருமைப்பாட்டிற்குள்ளாக வரட்டும். இந்தியர் அனைவர்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி மூணு மூணாவது வசனம், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று. எங்கே என்றால், எங்கே ஒரு மனமான ஒற்றுமையான ஒரு உணர்வுகள் காணப்படுகிறதோ அங்கே ஆண்டவர் கொடுக்கிற நல்ல ஆசீர்வாதம் என்னன்னா, ஜீவனை, வாழ்வை தருகிறாராம், ஆசீர்வாதங்களை தருகிறாராம், கட்டளையிடுகிறாராம். அந்த இடத்துல ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒரு மனமா இருக்கிறாங்க, இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தேவன் கட்டளையிடுகிறாராம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மேன்மையான ஒரு ஒரு ஐக்கியம் எதுதான்? அந்த ஒருமன ஒற்றுமை. சகோதரர்கள் சகோதரிகளாய், தெய்வ பிள்ளைகளாய் நம்முடைய இந்தியா என்றதான நாட்டுக்குள்ளாக இருக்கிற அந்த ஒற்றுமை ஆண்டவருடைய பார்வையில் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறதாம். அன்புக்குரிய நல்ல தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்வார்த்தை, நீங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க பாருங்க. அந்த ஒற்றுமையை கெடுக்க நினைக்கிற எதையுமே அனுமதிக்காதீர்கள். அந்த ஒற்றுமைக்கு ஊறு விளைக்கிற அந்த ஈகோ, நான் பெருசு நீ பெருசு, என் சைடு தான் நியாயம், உன் சைடு அநியாயம் அப்படின்னு உடனடியாக தீர்ப்பு சொல்லுகிறதையும், நான் பெரியவன் என்றதான அந்த ஈகோ, அப்படிப்பட்ட எண்ணங்களும் மறையட்டுமே. விட்டு கொடுங்கள், ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். நல்ல குடும்பம்தான் நல்ல சபை, நல்ல சபைகள் தான் ஒரு நல்ல தேசத்தை உருவாக்க முடியும். ஆகவே அந்த சிறு துளி பெரு வெள்ளமாக அந்த ஒற்றுமை உங்கள் குடும்பத்திலே ஆரம்பிக்கட்டுமே. அன்புக்குரிய சகோதரா சகோதரியே, எந்த சூழ்நிலையிலும் உங்கள் குடும்பத்தின் நலனுக்காக நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுப்பது நல்லது தானே.
அது நிமித்தம் நீங்கள் ஒற்றுமை அடைந்தால் உங்கள் பிள்ளைகள் சந்தோஷப்படுவாங்களே. உங்கள் பிள்ளைகள் சந்தோஷம்னா உங்கள் பெற்றோர்கள் பெரியவங்க சந்தோஷப்படுவாங்களே. இப்படி சந்தோஷமுள்ள குடும்பம் தானே ஒரு நல்ல சந்தோஷமுள்ள ஒரு சபையை உருவாக்க முடியும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்கள், அன்பு குடும்பங்கள் எல்லாரும் அந்த ஒற்றுமைக்கான ஒரு முயற்சியை நீங்க முதலாவது ஒரு அடி எடுத்து வையுங்கள். என் குடும்ப ஒற்றுமையாக இருக்க நான் முதலாவது ஒரு அடி எடுத்து வைக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய எல்லா விதமான மேட்டுமையான எண்ணங்கள், கௌரவமான காரியங்கள், ஈகோவான விஷயங்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஒருவருக்கொருவர் நேசித்து கீழ்ப்படியுங்களே. ஆண்டவர் இயேசு நம்மை ரட்சிப்பதற்கு பரலோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்தாராம். ஏன் நீங்க இறங்கி வரக்கூடாது? இறங்கி வாருங்கள். ஒரே சபைக்குள்ள இருக்கிற நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பது தவறு. ஆகவே குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகட்டும், சபைக்குள்ள ஒற்றுமை உண்டாகட்டும். இதுவே நல்ல தேசத்தை உண்டாக்கும். ஆகவே நம்முடைய இந்தியா இன்னும் வல்லரசாக மாறணும், எல்லா விதத்திலும் உயரணும்னா நாம் முதலாவது ஒற்றுமையாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒற்றுமையான இடத்துல தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் நல்வாழ்வையும் என்ன செய்கிறார்? கட்டளை இடுகிறாராம். அந்த ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் பெற்று சுகவாழ்வு வாழ நாம் ஒற்றுமையாக இருப்போம். தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இந்த நல்ல நாளிலே நீர் எங்களை ஒற்றுமைப்படுத்தும் வண்ணமாக, ஒரு மனதை உண்டாக்கும் வண்ணமாக நீர் கொடுத்த நல்வார்த்தைக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பேருக்குள்ளேயும் தனிப்பட்ட குடும்ப வாழ்விலே ஒற்றுமை உண்டாகட்டும், சபைக்குள்ள ஒற்றுமை உண்டாகட்டும். ஒரே மனதோடு வாழ்ந்து நாட்டுக்கும் தேசத்துக்கும் வீட்டுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.